பொதுவாக எந்த கடவுளாக இருந்தாலும் அவர்களை வழிபடுவதற்கு கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு அந்த அவசியமில்லை. ஏனென்றால் ஊரில் உள்ள சாலையோரம், ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடி போன்ற எல்லா இடங்களிலும் எளிமையாக அருள் புரிபவர் விநாயகப் பெருமான். ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வெளியே சென்றிருந்த போது பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது அவர் தனக்கு காவல் காக்க ஒருவரும் இல்லை என்பதால் அரைத்த மஞ்சளை உருட்டி ஒரு உருவத்தை உருவாக்கினார். பின்பு தன்னுடைய அனுகிரகத்தால் அதற்கு உயிரூட்டினார். இவ்வாறு உருவம் பெற்றவரே விநாயகர். விநாயகரிடம் யாரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என கட்டளையிட்டு நீராட சென்றார் பார்வதி தேவி. அச்சமயம் கைலாயத்திற்கு திரும்பிய சிவபெருமான் உள்ளே நுழைய முயன்றார். வந்திருப்பது தன் தந்தை என்பதை அறியாத விநாயகர் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார். இதனால் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் சண்டை மூண்டது. இறுதியில் கோபம் கொண்ட சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் விநாயகரின் தலையை கொய்தார். அப்பொழுது பார்வதி தேவி நீராடி முடித்துவிட்டு வெளியே வந்தார். தன் மகனான விநாயகர் தலையில்லாமல் கிடப்பதைக் கண்டு கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டார். தான் உருவாக்கிய விநாயகரை சிவனே சிதைத்து விட்டதை அறிந்த பார்வதி தேவி காளியாக உருவம் எடுத்து கண்ணில் படுவதை எல்லாம் அழிக்கத் தொடங்கினார். காளியின் ஆவேசத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தனது கணங்களை அழைத்து வட திசையாகச் சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி கொண்டு வருமாறு பணித்தார். அதன்படி கணங்கள் வடதிசை நோக்கிச் சென்றபொழுது அவர்களுக்கு யானையே முதலில் தென்பட்டது. அவர்கள் யானையின் தலையை வெட்டி எடுத்துச் சென்று இறைவனிடம் கொடுத்தனர். சிவபெருமான் அத்தலையை வெட்டுண்டு கிடந்த விநாயகரின் உடலில் வைத்து உயிர் கொடுத்தார். இதைக் கண்டு சாந்தமடைந்த தேவி மனம் மகிழ்ந்து விநாயகரை கட்டி அணைத்துக் கொண்டார். பின்பு சிவன் விநாயகருக்கு கணேசன் என நாமம் சூட்டி தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. விநாயகர் சதுர்த்தி அன்று மக்கள் களிமண்ணால் விநாயகர் உருவம் செய்து அவரை வீட்டில் எழுந்தருள செய்கிறார்கள். அவருக்கு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு விருப்பமான அவல், பொறி, கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவை படைத்து வழிபடுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி இந்தியாவின் பல பகுதிகளிலும் பலவிதமாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மூணு நாட்கள் கொண்டாடப்பட்டு மூன்றாவது நாளில் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் எடுத்துச் சென்று கரைக்கும் வழக்கம் உண்டு. ஆனால் வட மாநிலங்களில் பத்து நாட்கள் திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் வழக்கம் உள்ளது.